தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் தென்றலிசை தளத்திலே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய எனது உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளுக்கும் கம்பம் கண்ணதாசன் டிவி நேயர் பெருமக்களுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருப்பது ஒரு இனிமையான கானம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு திரைக்கு வெளிவந்த மங்கையர் திலகம் என்ற ஒரு திரைக்காவியம். இந்த திரைக்காவியத்தின் கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் இவை அனைத்தையுமே ஏற்றிருப்பவர் பிரபல இயக்குனர் எல் வி பிரசாத் அவர்கள். இந்த காவியத்தில் நடித்திருப்பவர்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், பத்மினி அவர்கள், கே ஏ தங்கவேலு அவர்கள், M.N.ராஜம் அவர்கள் என்று எண்ணற்ற நட்சத்திர பட்டாளங்களே நடித்திருப்பார்கள். இசையமைப்பு எஸ் தட்சிணாமூர்த்தி அவர்கள். அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் திரைக்காவியத்திற்கு இசையமைத்த எஸ் தட்சிணாமூர்த்தி அவர்கள் அவருடைய அருமையான இசையிலே உருவான இளைய கவி சக்கரவர்த்தி கவியரசர் கண்ணதாசன் அவர்களின் கவிதை வரிகளிலே உருவான ஒரு இனிமையான பாடல். இந்த பாடலை பாடியவர் ஜி கிருஷ்ணவேணி என்று அழைக்கக்கூடிய ஜிக்கியம்மா அவர்கள். அற்புதமாக பாடியிருப்பார்கள். இதனுடைய பின்னணி இசை அவ்வளவு பிரம்மாண்டமாக எஸ் தட்சிணாமூர்த்தி ஐயா அவர்கள் கொடுத்திருப்பார்கள். இந்த பாடலின் முக்கியத்துவம் இதுதான் இங்கே ஒரு முக்கியமான விஷயமாக நான் கூற விரும்புவது. பெண்களுக்கு எழுவகை பருவம் உண்டு. பேதை பருவம், பெதும்பை பருவம், மங்கை பருவம், மடந்தை பருவம், அறிவை பருவம், தெரிவை பருவம், பேரிளம்பெண் பருவம் என்று எழுவகை பருவம் உண்டு. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவாக, அனைவருக்குமே பொதுவாக மழலை பருவம், இளமை பருவம், முதுமை பருவம் என்று மூன்று பருவங்கள் உண்டு. இதில் இந்த இளமை பருவத்தின் முக்கியத்துவத்தினை மாத்திரம் கவியரசர் அவர்கள் எடுத்துக்கொண்டு இந்த இளமை பருவம் என்னென்னவெல்லாம் செய்யும் என்பதனை இந்த கவிவரியிலே மிகவும் ரத்தின சுருக்கமாக குறிப்பிட்டிருப்பார். நீட்டி முழக்கவெல்லாம் கிடையாது, மிகவும் ரத்தின சுருக்கமாக குறிப்பிட்டிருக்கிறார். அதனை தட்சிணாமூர்த்தி ஐயா அவர்கள் அற்புதமான ராகத்திலே அமைத்து அதற்கு இசையமைத்து ஜிக்கி அம்மா அவர்கள் அந்த தேனினும் இனிய குரலிலே பாடும் பொழுது அதற்கு ஏற்றாற் போல M.N.ராஜம் அம்மா அவர்களுடைய அந்த நடிப்பு திறன் பார்க்கும் பொழுது அவ்வளவு இனிமையாக இருக்கும். அந்த பாடலை பார்ப்போமா?
ஒரு முறைதான் வரும் கதை பல கூறும் உல்லாச புதுமைகள் காட்டும் இளமை ஒய்யார வண்ணங்கள் பாடும் இளமை டா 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 டா. ஒரு முறைதான் வரும் கதை பல கூறும் உல்லாச புதுமைகள் காட்டும் இளமை ஒய்யார வண்ணங்கள் பாடும் இளமை டா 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 டா. இருமலர் பேசும் செய்தியும் கூறும் சிங்கார எண்ணங்கள் சேர்க்கும். இருமலர் பேசும் செய்தியும் கூறும் சிங்கார எண்ணங்கள் சேர்க்கும். இளமை காலம் இனிமையாவும் இளமை காலம் இனிமையாவும் இன்பம் கூறும் கவிதையாகும் ஒய்யார வண்ணங்கள் பாடும் இளமை டா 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 டா. ஒரு முறைதான் வரும் கதை பல கூறும் உல்லாச புதுமைகள் காட்டும் இளமை டா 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 டா. இளமை டா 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 டா. யௌவன வாழ்வில் செங்கனி மாது சந்தோஷம் கொண்டாடும் போது யௌவன வாழ்வில் செங்கனி மாது சந்தோஷம் கொண்டாடும் போது உலகம் யாவும் அழகில் ஆடும் உலகம் யாவும் அழகில் ஆடும் உள்ளம் தோறும் களைகள் கூடும் ஒய்யார வண்ணங்கள் பாடும் இளமை டா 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 டா. ஒரு முறைதான் வரும் கதை பல கூறும் உல்லாச புதினங்கள் காட்டும் இளமை ஒய்யார வண்ணங்கள் பாடும் இளமை டா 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 டா. இளமை டா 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 டா. இந்த பாடலை இப்பொழுது நீங்கள் கேட்டு ரசித்திருப்பீர்கள். எத்தனையோ முறை நீங்கள் கேட்டிருந்தாலும் கூட இப்பொழுது இந்த பாடலினுடைய விளக்கத்தோடு நீங்கள் கேட்கும் பொழுது அது உங்களுக்கு இனிமையாகத்தான் தோன்றியிருக்கும். நீங்கள் இந்த பாடலின் உண்மையான காட்சியமைப்பினை பார்க்க வேண்டும், பார்த்து கேட்டு ரசிக்க வேண்டும் என்பதற்காக டிஸ்கிரிப்ஷன் பகுதியிலே இந்த பாடலினுடைய இணைப்பினை உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். அதனை தொடர்ந்து நீங்கள் சென்று இந்த பாடல் காட்சியமைப்பினையும் அதில் நடித்திருக்கக்கூடிய M.N.ராஜம் அம்மா அவர்களினுடைய நடிப்பு திறனையும் கவியரசர் இளைய கவி சக்கரவர்த்தி கவியரசர் கண்ணதாசன் அவர்களினுடைய கவிதை வரிகளையும் எஸ் தட்சிணாமூர்த்தி ஐயா அவர்களினுடைய இசையமைப்பினையும் ஜிக்கியம்மா அவர்களினுடைய குரலினையும் நீங்கள் கேட்டு ரசித்து பாருங்கள். உங்களுக்கு புரியும் இந்த பாடலினுடைய தன்மை. இந்த பாடலில் இருக்கக்கூடிய தமிழின் இனிமையும் நான் பேசக்கூடிய தமிழின் இனிமையும் பிடித்திருக்கக்கூடிய எனது அன்பிற்குரிய சகோதரர்களும் நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள் என்று வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். நாளை சந்திப்போமா?